பயணங்கள் உடன்படிக்கை பெட்டியின் பயணங்கள் உடன்படிக்கை பெட்டி என்பது தேவன் மனுஷனோடு வாசம் பண்ணி மனுஷனோடு பேசுவதற்காக தேவனுடைய ஆலோசனைப்படி உருவாக்கப்பட்டு ஆசரிப்பு கோடாரத்துக்குள் வைக்கப்பட்ட ஒரு பெட்டிதான் உடன்படிக்கை பெட்டி உடன்படிக்கை பெட்டி உருவாகுதல் முதலாவது சீனாய் மலையிலே தேவன் மோசேக்கு தரிசனமாகி ஆசரிப்பு கூடாரத்தையும் அதனுள் வைக்க வேண்டிய உடன்படிக்கை பெட்டியின் மாதிரியையும் காண்பித்து அதன்படி செய்ய சொன்னார் யாத்திரையாகமும் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வரை உள்ள வசனத்தின்படி தேவன் காண்பித்த மாதிரியின்படி உடன்படிக்கை பெட்டியை உருவாக்கினார் உடன்படிக்கை பெட்டி வனாந்திரத்திலே உருவாக்கப்பட்ட

தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின சுதந்திர தேசமான கானானுக்குள் நுழைந்து சீலோ என்ற இடத்திலே ஆசரிப்பு கூடாரம் ஸ்தாபிக்கப்பட்டு வைக்கப்பட்டது கானானில் உள்ள சீலோவிலே உடன்படிக்கை பெட்டி முன்னூற்று இருபது வருடங்கள் இருந்தது யுத்த களத்திலே உடன்படிக்கை பெட்டி சீலோவிலே ஆசாரியனாக ஏலி இருந்த காலத்தில் இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தியருக்கும் எபனேசர் என்ற இடத்திலே யுத்தம் நடந்தது அந்த யுத்தத்திலே இஸ்ரவேலர் தோல்வி அடைந்தனர் தாங்கள் வெற்றி பெற உடன்படிக்கை பெட்டியை யுத்த களத்துக்கு கொண்டு வந்தனர் ஆனாலும் பெலிஸ்தியர் இஸ்ரவேலை தோற்கடித்து உடன்படிக்கை பெட்டியை கைப்பற்றி தங்கள் தேசத்துக்கு கொண்டு போனார்கள் உடன்படிக்கை பெட்டி பெலிஸ்தியருடைய தேசத்திலே ஏழு மாதங்கள் இருந்தது தேசத்திலே உடன்படிக்கை பெட்டி இருந்த ஏழு மாதமும் தேவன் பெலிஸ்தியருக்கு பாதைகளை உண்டாக்கினார் கர்த்தருடைய கை அவர்களுக்கு விரோதமாக இருந்தது எனவே பெலிஸ்தியர் பயந்து உடன்படிக்கை பெட்டியை ஒரு புது வண்டி நுகம் பூட்டப்படாத இரண்டு கரவி பசுக்கள் உள்ள வண்டியின் மீது வைத்து பெட்சுமேஸ் என்ற இடத்திற்கு அனுப்பிவிட்டனர் அந்த வண்டி பெட்சிமேசுக்கு வந்து பெச்சுமேசில் உள்ள யோசுவா என்பவரின் வயலிலே வந்து நின்றது அப்போது உடன்படிக்கை பெட்டியை எடுத்து அந்த வயலில் உள்ள ஒரு பெரிய கல்லின் மேல் வைத்தனர் கீரியாத் யாரிமிலே உடன்படிக்கை பெட்டி பிட்சிமேசிலே உடன்படிக்கை பெட்டி இருக்கும் போது அவ்வூரார் உடன்படிக்கை பெட்டிக்குள் இருந்ததை பார்த்ததினாலே ஐம்பதாயிரத்து எழுபது பேரை கர்த்தர் அடித்தார் எனவே பிட்சுமேஸ் ஊரார் பயந்து உடன்படிக்கை உள்ள யூதாவிலுள்ள யாரிம் என்ற இடத்திலுள்ள அபினதாப் என்ற மனிதனின் வீட்டிலே கொண்டு வந்து வைத்தனர் கீரியாத் யூதா கிபியா என்ற பெயர்களும் உண்டு

கொண்டு வரும்போது மாடுகள் நிரண்டதால் பெட்டி அசைந்தது அப்போது அபிநதாவின் மகன் ஊசா உடன்படிக்கை பெட்டியை தொட்டான் தேவன் ஊசாவை அடித்தார் அவன் செத்தான் இதை கண்ட தாவீ பயந்து உடன்படிக்கை பெட்டி தன் சியோ நகரத்துக்கு கொண்டு வராமல் கித்தியனாகிய ஓபெத் ஏதோ வீட்டிலே கொண்டு போய் வைத்தான் ஓபெத் ஏதோம் வீட்டிலே உடன்படிக்கை பெட்டி மூன்று மாதம் இருந்தது அந்த மூன்று மாதமும் தேவன் ஓபேத் ஏதோ வீட்டாரை ஆசீர்வதித்தார் தாவிதின் நகரம் சியோனிலே உடன்படிக்கை பெட்டி ஓபெத் ஏதோ வீட்டாரை தேவன் ஆசீர்வதித்தார் என்பதை கேள்விப்பட்ட தாவீது உடன்படிக்கை பெட்டியை ஓபெத் ஏதோ வீட்டிலிருந்து தன் சியோ நகரத்துக்கு கொண்டுவர வர ஏற்படுத்தி சகல முறமையின் சியோ நகரத்துக்கு கொண்டு வந்து தான் உண்டு பண்ணி வைத்திருந்த ஊடாரத்துக்குள் உடன்படிக்கை பெட்டியை வைத்தான் இப்போது உடன்படிக்கை பெட்டி தாவீதின் சியோ நகரத்திலே தாவீதின் கூடாரத்துக்குள் ஏறக்குறைய நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் இருந்தது எருசலேம் தேவாலயத்தில் உடன்படிக்கை பெட்டி தாவீதின் நகரத்தில் இருந்த உடன்படிக்கை பெட்டியை தாவீதின் காலத்துக்கு பின்பு சாலமோன் எருசலேமிலே தேவாலயத்தை கட்டி முடித்த பின்பு ஆலயத்தின் மகா பரிசுத்த பரிசுத்தானே சகல ஒழுங்கின்படி கொண்டு வந்து வைத்தார் ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள வசனங்கள் எருசலேம் தேவாலயத்திலே ஏறக்குறைய முன்னூற்றி தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகள் உடன்படிக்கை பெட்டி இருந்ததாக சொல்லப்படுகிறது பின்பு கிமு ஐநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பாபிலோனிய ராஜா நேபாத் எருசலேமி முற்றுகையிட்டு தேவாலயத்தை ஸ்திக் கொளுத்தி சுட்டெரித்தான் ஆனால் உடன்படிக்கை பெட்டி சுட்டெரிக்கப்படாமல் இன்று வரை மறைக்கப்பட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது பரலோகத்திலே உடன்படிக்கை பெட்டி இப்படி மறைக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியை இயேசுவின் அன்பான சீஷனான யோவான் பத்மு தீவிலே தரிசனம் காணும் போது உடன்படிக்கை பெட்டி பரலோகத்தில் காணப்பட்டதாக வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது இவ்விதமாக உருவான உடன்படிக்கை பெட்டி இறுதியில் பரலோகத்தில் காணப்பட்டது ஆம் ஆவிக்குரிய விதத்தில் நாமும் ஒரு உடன்படிக்கை பெட்டிதான் நமக்குள் மன்னா என்ற இயேசுவின் ஜீவன் கற்பலகை என்ற கர்த்தருடைய வார்த்தை ஆரோனின் துளிர்த்த கோல் என்ற தெரிந்தெடுக்கப்பட்ட பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை நமக்குள் இருக்கிறது நாமும் உடன்படிக்கை பெட்டியை போல வனாந்திரத்தில் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் உருவாக்கப்பட்டு பின்பு உடன்படிக்கை பெட்டியை போல பல வனாந்திர அனுபவம் சிறைபிடிக்கப்பட்ட சூழ்நிலை பயங்கள் ஆசீர்வாதங்கள் பாதுகாப்பு என்று உடன்படிக்கை பெட்டியின் பயணத்தைப் போல நாமும் பயணப்பட்டு கொண்டே இருக்கிறோம் ஒரு நாள் உடன்படிக்கை பெட்டியைப் போல இயேசுவின் வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டு உலகத்தின் கண்களுக்கு மறைந்து விடுவோம் ஆனாலும் இறுதியில் பரலோகத்தில் காணப்படுவோம் அதுவரையில் நம் வாழ்க்கையின் பயணங்கள் தொடரட்டும்